புல்லு குதித்து அடி வாங்குறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அது இன்னைக்கு ஒரு சம்பவமா நடந்திருக்குது. யாரு அடி வாங்கி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா பிரசிடென்ட் ஐயா டொனால்ட் ட்ரம்ப் தான் அடி வேண்டி இருக்குது. யார் அடி குதித்தது பார்த்தீங்கன்னா, இந்தியா. இந்தியா சும்மா படம் கிளைமேக்ஸ் மாதிரி பூம் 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 சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் ஐயாக்கு அடி குதித்து இருக்குது. ஐயா டொனால்ட் ட்ரம்ப் கூதி யோசிச்சு பார்த்து இருக்காது, இப்படி பர்த்டே சர்ப்ரைஸ் மாதிரி எலும்பினோன்னு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் குதித்து இருக்குது இந்தியா சார். சும்மா இப்போ யோசிச்சு பார்க்க டொனால்ட் ட்ரம்ப் ஐயா சார் மூஞ்சி எல்லாம் சிவந்து போய் இருக்கும் சார் நான் நினைக்கிறேன். அதை பத்தி தான் நாங்க இன்னைக்கு கதைக்க போதும். என்ன நடந்து இருக்குது, ஏன் அடி வாங்கி இருக்குது, ஏன் இந்தியா அடி குதித்து இருக்குதுத பத்தி தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போதும். ஆனா அதுக்கு முதல் நீங்க வேர்ல்ட் நியூஸுங்களை சும்மா தக் தக்குது சுத சுத ஃப்ரெஷ் அண்ட் ஃபாஸ்டா கோப்பி மாதிரி வேணும்னா, இல்ல குதிக்குதுக்கு, இல்ல கேக்குதுக்கு, தெரிஞ்சு கொள்ளதுக்கு வேணும்னா, அது மட்டும் இல்ல விளங்கக்கூடிய மாதிரியான எக்ஸ்பிளனேஷனுங்களும் குறித்து பார்க்க போறீங்கன்னா இந்த AthavanExplore subscribe பண்ணி விடுங்கோ, மறக்க வேணாம். நாங்க இப்ப காணொலிக்குள்ள போவோம். இப்ப எங்க பிரச்சனை தொடங்குறத பாத்தீங்கன்னா, அமெரிக்கா பிரசிடென்ட் ஐயா டொனால்ட் ட்ரம்ப் வந்து வேற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் போஸ்ட் பண்ணது இல்லை. ஏன்னா வந்து அதில் பிரசிடென்சி தவிர்த்து போன பிறகு சில நேரம் பேன் பண்ணி வித்துடுவேன் நம்ம. அதனால அவர் தனி social media truth social media சொல்லி அதில் ஒரு போஸ்ட் போட்டு இருக்குது. அந்த போஸ்டில் என்ன சொல்லுதாரு பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன சொல்லுதாருன்னா, இந்தியா ரஷ்யாத்தை இருந்து என்ன ஒயிலுங்களை வாங்கி ஒரு ஓப்பன் மார்க்கெட்டில் கூட ப்ராஃபிட்டுக்கு விற்குது. அப்போ வந்து விற்கிக்க யூரோப் மாதிரியான வேற வேற நாடுகள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இந்த ரெண்டாவது சொல்லுதுதான் இங்கே தான் பிரச்சனை தொடங்குது. என்னன்னா, அவங்க இப்போ இந்தியா யுக்ரைன் மக்கள் சாசு அவங்களுக்கு கேரள ஒரு கேரள சொல்லுதார். ஆனா காசா ஒரு வேறு நாடு, அது நடக்கல, அது வந்து அப்படி ஒரு இடமே இல்லை. அங்க ஆக்கள் சாயிலாமா அப்படியா எனக்கு தெரியாது. அங்கால ஈரானில் 3 மிசைல் போத்தது, அதுவும் நான் போக செய்யல. அது வேற நாட்டுல வேற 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 நாட்டில வேற உலகத்துல நடந்தது, அது இந்த உலகத்துல நடக்கல. அப்படி நடந்ததே எனக்கு தெரியாது. அங்கால வந்து வெப்பன்ஸ் நாங்க வந்து பில்ட் பண்ணலையே, வெப்பன்ஸ் பில்ட் பண்ணி நாங்க வேற வேற நாடுங்களுக்கு விற்கலையே, எங்களுக்கு தானே வைலன்ஸ் வந்து பிடிக்காது. அப்படி மாதிரி இருக்குது டொனால்ட் ட்ரம்ப் ஐயா சொல்லுது. ஆனா இப்படி அவ்வளவு விஷயமும் அவர் செஞ்சிருக்குது. அதை வந்து இப்ப எங்களுக்கு நான் ரத்தம், உங்களுக்கு நான் தக்காளி சட்னி சொல்லுற மாதிரி தான் ஐயா டொனால்ட் ட்ரம்ப் சார் செயல்பாட்டு இருக்குது. அது மட்டும் சொல்லுற விஷயமும் இருக்குது. அது சேர்த்து ஐயா டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவை டெரிஃப்ஸை கூத்த போதும் இதை சொல்லி நம்ம, ஏன்னா வந்து இந்தியாவுக்கு தானே ரஷ்யா உக்ரைன் எல்லாம் ஆக்கள் சாகுது, ரஷ்யா உக்ரைன் ஆக்களை கொல்லுது வந்து கேரள தானே, அதனால டெரிஃப்ஸை வந்து கூத்த போதினோம். சூப்பரான லாஜிக்காக இருக்குது இது, சூப்பரான லாஜிக். இந்தியா யூஸ்வலாக அமெரிக்காவுக்கு எதிர்த்து கதைக்குது இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து நான் கேள்விப்பட்ட வரையும் அப்துல் கலாம் ஐயா பிரசிடென்சித்தில் இருக்க அந்த பொக்குரான் காலத்தில் சொல்லுவேனோ, அப்போ நியூக்ளியர் பவரை நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணிக்க வந்து அமெரிக்கா ரொம்ப எதிர்த்து இருந்தது. அதுக்கு வந்து இந்தியா ரொம்ப எதிர்த்து இன்னும் டெஸ்ட் பண்ணினவே அப்போ வந்து ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் இப்போ வந்து 6 பாயிண்டா வந்து இந்தியா அவங்க ஒஃபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட்டில் போட்டிருக்கிறோம். முதல் பாயிண்ட், நாங்கள் ஏன் ரஷ்யாத்தை இருந்து என்ன வாங்குறோம்? முந்தி வந்து இந்தியா இங்கே மிடில் ஈஸ்டில் இருந்து தான் வாங்கி கொண்டு இருந்தது. யூரோப்பியன் நாடுகள் எல்லாம் வந்து ரஷ்யாத்திலிருந்து வாங்கி கொண்டு இருந்தது. என்ன தான் வாங்கி கொண்டது? எண்ணெய் தான் வாங்கி கொண்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து அந்த எண்ணெயை வாங்க வந்து அப்போ தான் போர் தொடங்கினது. அப்போ யூரோப்பியன் நாடுகள் எல்லாம் வந்து இங்கால மிடில் ஈஸ்டில் எண்ணெய் வாங்க தொடங்கிட்டினாம். அப்போ வந்து இங்கே எல்லாரும் எங்கே எண்ணெய் வாங்க தொடங்கினா டிமாண்ட் கூதிரும் தானே. அப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையும் எண்ணெய் விலை வந்து கூதிரும். அப்போ வந்து இந்தியா ரஷ்யாத்தை போய் வாங்கினது. அமெரிக்காவும் அந்த காலத்தில் என்கரேஜ் பண்ணினது. என்ன செய்யணும்னா என்ன வாங்கணும் வந்து என்கரேஜ் பண்ணினது வந்து என்ன வாங்கிக்க. அப்போ டிமாண்டும் குறையும் தானே. ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒழுங்கான டிமாண்ட் இருக்கும். ஸோ அப்படி வந்து என்கரேஜ் பண்ணினா அமெரிக்கா திருப்பி கதைக்குது சொல்லி முதல் பாயிண்டாக சொல்லி இருக்கணும். இரண்டாவது பாயிண்ட், இந்தியாவுக்கு என்ன ஒயில் தேவைனால ரஷ்யா திறந்து வாங்குது. அது மட்டும் இல்லை, அமெரிக்கா யூரோப் எல்லாம் இந்தியாஸ் சப்ளையர் அரப் நாடுகள் இருந்து தானே அவங்க சப்ளையரை எதிர்த்தினோம். அதனால நாங்கள் ரஷ்யா தெரிந்து என்ன வாங்குதோம், எங்களுக்கு என்ன தேவை, அதை சேர்த்து வந்து விலையெல்லாம் கூத்தி குறை எங்கிற இந்தியன் கன்சியூமருங்களுக்கு, எங்கிற இந்தியன் மக்களுக்கு என்ன ஒரு ஒழுங்கான சீப்பான ப்ரைஸுக்கு என்ன போய் சேரணும்னால நாங்கள் ரஷ்யாத்து இருந்து வாங்குதோம். எங்களுக்கு என்ன ரொம்ப தேவையான விஷயமா இருக்குது. ஆனால் நீங்கள் எல்லாரும் இப்போ வந்து USA, Europe எல்லாம் ஏன் இன்னும் ரஷ்யாவை பிஸ்னஸ் செய்யுங்க, ஏன் இன்னும் ட்ரேட் பண்ணுறீங்க சொல்லி கேட்டு இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் இல்லை. மூன்றாவது பாயிண்ட், இந்த யூரோப் வந்து இந்தியாவை குற்றம் சாத்துது. ஆனால் அதே யூரோப் 2024 67.5 பில்லியன் யூரோஸுக்கு குட்ஸ் வாங்கி இருக்குது. எங்க இருந்து? ரஷ்யால இருந்து குட்ஸ் வாங்கி இருக்குது. அது மட்டும் இல்லை, 2023ல 17.2 பில்லியன் யூரோஸ் கொடுத்து இன்னும் குட்ஸ் வாங்கி இருக்குது ரஷ்யாத்தை. இப்படியெல்லாம் வந்து வாங்குத யூரோப், இவ்வளோ காசெல்லாம் கொடுத்து வாங்குத யூரோப் இந்தியாவை குற்றம் சாத்துது. இந்தியா கொஞ்சம் காசு தேவையான அளவுக்கு தேவையான விஷயம் வாங்குது அவங்க நாட்டுக்கு கொடுக்க. ஆனா அதே யூரோப் வந்து அதை விட பல மடங்கு கொடுத்து ரஷ்யா தெரிந்து குட்ஸுங்கள் வாங்குது. ஸோ யூரோப்புக்கும் கேர் இல்லையா? யூரோப்புக்கும் கேர் இல்லையா? உண்மையா சொல்ல போனா யூரோப்புக்கும் கேர் இல்லை. இந்தியாவுக்கு கேர் இல்லைன்னா யூரோப்பில் கேர் இல்லை. ஏன்னா இந்தியா தானே வந்து இந்த போரை இன்னும் வந்து வச்சிருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காசு சப்ளை பண்ணினோம், காசு குதிக்கணும்.
அது கொஞ்சம் காசு வந்து அந்த வாருக்கு ஹெல்ப் பண்ணிடும். ஆனால் அந்த யூரோப் வந்து கொடுக்குற காசு வந்து கணக்கில் வராது, அது சும்மா அங்கால பின்னால் பறந்து போயிடும், யாரும் பார்க்க மாட்டினோம். அவ்வளோ காசு மட்டும் இல்லை, LNG 2024 Europe வந்து LNG எவ்வளோ வாங்கி இருக்குது ரஷ்யாத்திலிருந்து? 16.5 MN tons வாங்கி இருக்குது. டன்ஸ் அவ்வளோத்துக்கு LNG வாங்கி இருக்குது. 2022ல 15.21 MN tons வாங்கி இருக்குது இந்த யூரோப். ஸோ இவ்வளோத்துக்கு குதித்து வாங்கி இருக்குது. இந்தியாவை விட பல மடங்கா வாங்கி இருக்குது. இந்தியா தான் இதில் பிரச்சனையா இருக்குது அமெரிக்கா சொல்லுது. நாலாவது பாயிண்ட், யூரோப் வந்து எனர்ஜி தேவை தானே. ஆனால் எனர்ஜி மட்டும் வாங்கல ரஷ்யா தெரிந்து, வேற என்ன வந்து யூரோப் வாங்குதுன்னா ஃபர்டிலைசர் வாங்கினோம், மைனிங் ப்ராடக்ட்ஸ் வாங்கினோம், கெமிக்கலுங்கள் வாங்கினோம், அயன் வாங்கினோம், ஸ்டீல் வாங்கினோம், மெஷினரி வாங்கினோம், டிரான்ஸ்போர்ட் எக்யூப்மெண்ட் வாங்கினோம். ஸோ இவ்வளோ எல்லாம் வாங்கினோம். எனர்ஜி தேவையான விஷயம், அதை வாங்கினாலும் சரி தேவையான விஷயம் தானே வாங்கினோம். ஆனால் இவ்வளோ வேறு வேறு இந்த ஃபர்டிலைசர், மைனிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கினோம், அதெல்லாம் வந்து எங்க கணக்கில் வராதா? அஞ்சாவது பாயிண்ட், இதில் தான் அமெரிக்கா டைரக்டா அடி விழுது. அமெரிக்காவுக்கு டைரக்டா அடி விழுது. என்னன்னா அமெரிக்கா கன்சர்ன்டா இருக்குது, இந்தியா இப்படி என்ன வாங்குது, ஆயில் வாங்குது. ஆனா அதே அமெரிக்கா யூரோப் மட்டும் பிசினஸ் செய்யல, அமெரிக்காவும் யுரேனியம் ஹெக்ஸோஃப்ளோரைட் வாங்குது. அவங்க நியூக்ளியர் இண்டஸ்ட்ரிக்கு, அவங்க நியூக்ளியர் பவர் க்ரோ பண்ணணும், நியூக்ளியர் வெப்பன்ஸில் க்ரோ பண்ணணும். ரஷ்யால இருந்து இந்த யுரேனியம் ஹெக்ஸோஃப்ளோரைட் வாங்கினோம். ஸோ அவங்களும் வாங்கி கொண்டு தானே இருக்கணும். அது மட்டும் இல்லை, பலேடியம் அவங்க EV இண்டஸ்ட்ரிக்கு, அவங்க EV காருங்கள், அந்த டெஸ்லா கார், அந்த எலக்ட்ரிக் காருங்கள் எல்லாம் இந்த பலேடியம் தான் பாவிக்குது. அது வந்து ரஷ்யால இருந்து தான் இவங்க வாங்கி கொண்டு இருக்கணும். ஸோ இங்க இந்தியா வந்து என்ன மட்டும் வாங்கி கொண்டு இருக்குது, ஆனா அங்கால யூரோப் இவ்வளோ வந்து நிறைய இவ்வளோ குட்ஸ் வாங்கி கொண்டு இருக்குது, இங்க அமெரிக்காவும் குட்ஸ் வாங்குது. ஆனா எல்லாருக்கும் இந்தியா இந்த கொஞ்சம் என்ன வாங்குதுதான் வந்து பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த இப்படியான மினரலுங்கள் மட்டும் வாங்கல, ஃபர்டிலைசர் அதை சேர்த்து கெமிக்கலுங்களும் இங்க ரஷ்யால இருந்து தான் அமெரிக்காவுக்கு போகுது. ஆறாவது பாயிண்ட் இதில் தான் வந்து கடைசி பாயிண்டா இருக்குது. என்னன்னா இப்போ வந்து இந்தியாவை டார்கெட் பண்ணுது அன்ஜஸ்டிஃபைட், அது மட்டும் இல்லை அன்ரீசனபிள், அது சேர்த்து லாஜிக்கும் இல்லை. ஏன்னா வந்து இப்படியெல்லாம் வந்து அவங்க வாங்கினா இந்தியா கொஞ்சம் ஒயில் வாங்குறதுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்தியா அவங்க நாட்டுக்கு, அவங்க வந்து எக்கனாமிக்கு, அவங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதான் செய்யுது. ஸோ இப்படி வந்து எங்களை டார்கெட் பண்ணி எங்களை பெல போது வந்து ரொம்ப தப்பா இருக்குது சொல்லினோம். அமெரிக்கா எல்லா நாட்டையும் எதிர்த்து கதைக்கும், ஆனா அமெரிக்காவே எதிர்த்து கதைக்குது நாடுங்களை சொல்லுது ஒரு அமைப்பையே இருக்குது. இந்த அமைப்பு பேர் என்னன்னா பிரிக்ஸ் சொல்லுது குரூப். இந்த குரூப்ல 5 நாடுகள் இருக்குது.
Russia, India, China, South Africa, Brazil இந்த அஞ்சு நாடுகள் அமெரிக்காவை எதிர்த்து கதைக்க வெளிக்குது. முந்தி அமெரிக்காவை எதிர்த்து கதைக்குதுன்னா பெரிய பயமா இருக்கும். ஆனா இப்படி எதிர்த்து கதைக்கிறத வந்து குரூப் தொடங்கி இருக்குன்னா அப்படின்னா அமெரிக்காவோட பவர் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது தானே அர்த்தம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல போடுங்க. அது மட்டும் இல்லை, நாங்க வந்து இந்த 6 பாயிண்ட்ஸ், இந்த இந்தியன் கவர்மெண்ட் 6 பாயிண்ட்ஸ் சொன்னது வந்து நாங்க பார்த்தோம். ஆனா இந்தியன் மிலிட்டரி கூடி டொனால்ட் ட்ரம்ப் ஐயாவை கலாச்சி இருக்குது. எப்படி இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரோல் போட்டு இருக்குது. அந்த ட்ரோலை கேட்டால் நீங்களே சிரி சிரிப்பு சிரிப்பீங்க. அது ஈஸ்ட் கமாண்ட் சொல்லக்கூடிய மிலிட்டரி அக்கௌண்ட் எல்லாம் வந்து போட்டு இருக்கிறோம். என்னதை பார்த்தீங்கன்னா, this day that year 1971ல August 5th 2 billion டாலர்ஸுக்கு வர்த்தான வெப்பன்ஸ் எல்லாம் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஷிப் பண்ணினுச்சு. ஆனா அந்த போரில் நீங்களே பார்த்திருக்கணும், இந்தியா சும்மா சும்மா அதி அதி அதிச்சு பாகிஸ்தானை ஓடி போக வச்சது. ஸோ அப்படியான விஷயம் நடந்து இருக்குது. அதை தான் இப்போ போத்து அந்த ட்ரோல் பண்ணி இருக்கணும் அமெரிக்காவை. ஸோ அவ்வளவுதான் இந்த காணொலிக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த போர் தொடருமா? அமெரிக்கா சைனாவுக்கு வித்து கொடுத்த மாதிரி பீஸ் டாக் கதைக்குமா? பீஸ் ட்ரீட்டி வைக்குமா? இல்லாட்டி இந்தியா அமெரிக்கா காலில் போய் விழுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல போடுங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இது AthavanExplore. இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதுவும் அவேர்னஸ் கொண்டு வரணும்னா ஷேரும் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.